This Video Sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now Available on Play Store as App Store. Buymote E-Shopping. Click Below Link and Install Application. வெந்தயம் இந்திய சமையலில் இருக்கும் ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். பொதுவாக வெந்தயத்தை சமையலில் சேர்த்து ஊற வச்சு பொடியாக்கி அதை முளைக்கட்டியோ சாப்பிட்டவர்கள். ஆனால் நெய்யில் வெந்தயத்தை வறுத்து சாப்பிடும்போது அதன் பலன் பல மடங்கு அதிகமாகும். எல்லாருமே வெந்தயத்தை நெய்யில் வறுத்து சாப்பிடலாம். வெந்தயம் உள்ள பைட்டோ கெமிக்கல், நார்ச்சத்துக்கள், விட்டமின்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள் உடலிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கொடுப்பதோடு நிறைய ஆரோக்கிய நன்மைகளும் தரும். வெந்தயம் சிறிது நெய்யில் வறுத்து காலையில் வெறும் வயிற்றில் பாலுடன் சாப்பிட்டு வந்தால் பல நோய்கள் குணமாகும். நாம் உண்ணும் உணவே நம் ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது. அதனவே நம்முடைய முன்னோர்கள் உணவு மருந்து சொல்றோம். காலையில் எழுந்து வெறும் வயிற்றில் நாம் எடுத்துக் கொள்ளும் முதல் உணவு மிக முக்கியம். அது நாள் முழுவதும் நம் உடலின் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. காலையில் எழுந்து இயற்கை உணவுகளை உண்பதால் உடலில் புத்துணர்ச்சி அதிகரிக்குது. அதற்கு நிறைய செலவு செய்ய தேவை இல்லை. நம் வீட்டில் உள்ள அஞ்சறை பெட்டியில் போதுமானது. குறிப்பாக வெந்தயத்தை நெய்யில் சாப்பிடுவதால் நீங்களே பார்த்து வியக்கும் அளவுக்கு நன்மைகள் உண்டாகும். வெந்தயத்தில் அதிக அளவிற்கு நார்ச்சத்து இருக்கு. இது குடல் இயக்கத்தை மேம்படுத்தி செரிமானமாக ஆற்றலை அதிகரிக்கும். குறிப்பாக நெய்யில் வறுத்த வெந்தயத்தை இன்னும் கூடுதலாக செரிமானத்தை தூண்டும். 2020ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் வெந்தயத்தின் செரிமானமாகும் தேவையான நல்ல குடல் பாக்டீரியாவை உருவாக்கும். இது மலச்சிக்கல், வாய்வு தொல்லை ஆகிய பிரச்சனைகள் தீர்க்க உதவி செய்யும். வெந்தயம் உடல் எடையை குறைக்க மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். நெய்யில் வறுத்த வெந்தயத்தை காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து உடலின் எடையை குறைக்கவும் கட்டுப்படுத்தவும் செய்யும். இதில் உள்ள நார்ச்சத்து ஆரோக்கியமான கொழுப்பு அமிலம் சேர்ந்து நீண்ட நேரம் வயிறு நிரம்ப உணர்வை தரும். பசியை கட்டுப்படுத்தவும் உடலிற்கு புரதம் மற்றும் கால்சியத்தையும் கொடுத்து ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். வெந்தயம் விதையை நம்முடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் தன்மை கொண்டது. இதில் கரையும் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இது ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸை உறிஞ்சுவதை மேம்படுத்துகிறது. வெந்தய விதையில் உள்ள சத்துக்களை உடலிற்கு சரியாக உறிஞ்சிக் கொண்ட நெய் உதவி செய்யும். அதனால் நீரிழிவு நோயாளிகள் வெந்தயத்தை நெய்யில் வறுத்து பயன்படுத்துவது கூடுதல் நன்மை தரும். சர்க்கரை நோயாளிகள் இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்க இந்த நெய்யில் வறுத்த வெந்தயத்தை உதவி செய்யும். நெய்யில் வறுத்து வெந்தயத்தை பொடி செய்து அதை வெதுவெதுப்பான பாலில் கலந்து காலை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் சருமம் மற்றும் தலைமுடியின் ஆரோக்கிய தன்மை அதிகரிக்கும். வெந்தயத்தின் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. குறிப்பாக இதில் உள்ள இரும்பு சத்துக்கள் மற்றும் மக்னீசியம் ஆரோக்கியமான தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. நெய் நம்முடைய சருமத்திற்கு உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்கள் வழங்குகிறது. அதனால் சருமம் வறண்டு போவதை தடுத்து நன்கு மாய்ஸ்சரைசராக வைக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.